அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் ஆறாம் அதிகாரம் பதினான்காவது இறை வார்த்தை. நம்பிக்கை கொண்டிராதவரோடு உங்களை பிணைத்துக் கொள்ள வேண்டாம். இறைவனுக்கு ஏற்புடைய நெறிக்கு நெறி கேட்டோடு என்ன உறவு, ஒளிக்கு இருளோடு என்ன பங்கு என்று புனித பவுல் இங்கு குறிப்பிட்டு சொல்லுகிறார். கொரிந்து நகர திருச்சபையின் மக்களே, நம்பிக்கை கொண்டிராத மக்களோடு நீங்கள் உங்களை இணைத்துக் கொள்ள வேண்டாம் என்று புனித பவுல் கொரிந்து நகர திருச்சபையின் மக்களை பார்த்து சொல்லுகிறார். புனித பவுல் யாரை நம்பிக்கை கொண்டிராத மக்கள் என்று குறிப்பிட்டு சொல்லுகிறார்? ஏன் அவர்களோடு உறவு வைத்துக் கொள்ள வேண்டாம் என்று சொல்லுகிறார்? இயேசு மெசியா என்று நம்பாத அத்துணை மக்களும் நம்பிக்கை கொண்டிராத மக்கள் என்று புனித பவுல் இங்கு குறிப்பிட்டு சொல்லுகிறார். இயேசு இறை மகன், கடவுளின் மகன், இயேசு மெசியா என்று நம்பாத அத்துணை மக்களுமே நம்பிக்கை கொண்டிராத மக்கள் என்று புனித பவுல் இங்கு குறிப்பிட்டு சொல்லுகிறார். இயேசு மெசியா, இயேசு கடவுளின் மகன், இறை மகன் என்று நம்பாத அத்துணை மக்களும் சாத்தானின் பிள்ளைகள் என்று புனித யோவான் எழுதிய முதல் திருமுகம் ஐந்தாம் அதிகாரம் முதல் இறை வார்த்தை சொல்லுகிறபடியினாலே, கொரிந்து நகர திருச்சபையின் மக்களே, இயேசு மெசியா என்று நம்பாத சாத்தானின் பிள்ளைகளோடு நீங்கள் உறவு கொண்டு வாழ வேண்டாம். இயேசு இறை மகன் என்று நம்பாத சாத்தானின் பிள்ளைகளோடு நீங்கள் உங்களை இணைத்துக் கொள்ள வேண்டாம். அவர்களை விட்டு நீங்கள் பிரிந்து வாழுங்கள் என்று கொரிந்து நகர திருச்சபையின் மக்களுக்கு சொல்லுகிறார். ஏனென்றால் இயேசு மெசியா என்று நம்பாத அத்துணை மக்களும் நெறிகேடான வாழ்க்கை வாழ்வதால் இறைவனுக்கு ஏற்புடைய வாழ்க்கை வாழ்கிற நீங்கள் அவர்களோடு எவ்வாறு உறவு கொண்டு வாழ முடியும் என்றுதான் புனித பவுல் இங்கு சொல்லுகிறார். ஒளியும் இருளும் சேர்ந்து வாழ முடியாது. எனவேதான் படைப்பின் தொடக்கத்தில் ஒளியை படைத்த கடவுள் ஒளியை இருளிலிருந்து பிரித்து ஒளியை தனியாக இருளை தனியாக வைக்கிறார். இயேசு மெசியா என்று இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்ட கொரிந்து நகர திருச்சபையின் மக்களை, நீங்கள் ஒளியின் பிள்ளைகளாக, கடவுளின் பிள்ளைகளாக வாழ்வதால் இயேசு மெசியா என்று நம்பாத இருளின் பிள்ளைகளோடு, சாத்தானின் பிள்ளைகளோடு நீங்கள் உறவு கொண்டு வாழ வேண்டாம். ஏனென்றால் இருளுக்கும் ஒளிக்கும் உறவு இல்லை, இருளுக்கும் ஒளிக்கும் பங்கு இல்லை, இருளும் ஒளியும் சேர்ந்து வாழ முடியாது என்ற கருத்தில் தான் புனித பவுல் கொரிந்து நகர திருச்சபையின் மக்களை பார்த்து இந்த வார்த்தைகளை சொல்லுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயேசு மெஸ்ஸியா கடவுளின் மகன் என்று இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டு ஒளியின் பிள்ளைகளாக கடவுளின் மக்களாக வாழுகிற நாம் சாத்தானின் பிள்ளைகளோடு ஒரு நாளும் உறவு கொள்ளக்கூடாது, உறவு வைத்துக் கொள்ளக்கூடாது, அவர்களோடு இணைத்துக் கொண்டு வாழக்கூடாது என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுக்கின்றன. ஒளியின் மக்களாக வாழ்கிற நாம் ஒளியின் மக்களோடு உறவு கொண்டு ஒளியின் பிள்ளைகளாக வாழ்வோம், கடவுளின் மக்களாக வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இம்மையிலும் மறுமையிலும் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறார். ஒளியின் பிள்ளைகளாக வாழ்கிற நாங்கள் இருளின் பிள்ளைகளோடு உறவு வைத்துக் கொண்டு வாழக்கூடாது. கடவுளின் பிள்ளைகளாக வாழுகிற நாங்கள் சாத்தானின் பிள்ளைகளோடு உறவு வைத்துக் கொண்டு வாழக்கூடாது. இருளுக்கும் ஒளிக்கும் உறவு இல்லை என்று சொல்லி நாங்கள் அனைவருமே ஒளியின் மக்களோடு உறவு வைத்துக் கொண்டு ஒளியின் மக்களாக வாழும் போதுதான் ஆசி பெற்று இருப்போம் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் வரப்போகிற நாட்களில் ஒளியின் மக்களோடு உறவு கொண்டு ஒளியின் பிள்ளைகளாக ஒளியின் மக்களாக இந்த உலகில் வாழும் போது அப்பா, இம்மையிலும் மறுமையிலும் தேவரீர் எங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற மக்களுக்கும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் தேவரீர் நல்ல உடல் சுகம் தந்து அவர்களை ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த குடும்பத்தில் வேலையின்றி தவிக்கிற மக்களுக்கு உம்முடைய இரக்கத்தை நிமித்தம் இந்த நாளில் நல்ல ஒரு வேலையை கொடுத்து அந்த குடும்பத்தை ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த குடும்பத்தின் மக்கள் செய்கிற தொழிலை தேவரீர் ஆசீர்வதித்து இந்த மக்கள் வாழ்நாள் எல்லாம் மகிழ்ந்து களி கூறும்படி செய்வீராக. அப்பா பிதாவே, இந்த நாளில் இவர்கள் தேவைகளை தேவரீர் நிறைவாக சந்தித்து இந்த நாள் முழுவதும் இவர்கள் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.